சகோதரர் பக்தசிங் அவர்களின் ஊழியத்திலிருந்து விடாய்த்தவனுக்கேற்ற வார்த்தைகள், February மாதம் பதினோராம் தேதி. மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேர்கிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராகியால் அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவருமாயும் இருக்கிறார். எபிரேயருக்கு நிருபம் ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடம் வரும்போது நம் அனைவருக்கும் ஏதோ ஒரு குறை அல்லது தோல்வி அல்லது பலவீனம் இருக்கும். இதிலிருந்து யாரும் தப்ப முடியாது. இந்த பலவீனங்களை நாம் நமது தகப்பனிடமிருந்து, அவர்கள் அவர்களுடைய தகப்பனிடமிருந்தும் மற்றும் பலவற்றிலுமிருந்து பெறுகிறோம். நாம் பாவத்தில் பிறந்திருக்கிறோம் என்று வேதம் சொல்கிறது. சங்கீதத்தின் புஸ்தகம் ஐம்பத்தி ஓராவது சங்கீதம் ஐந்தாவது வசனம். தந்தைக்கு கெட்ட குணம் இருந்தால் பிள்ளைகளுக்கும் அது எப்பொழுதும் இருக்கும். தகப்பன் பணத்தின் மீது பேராசை கொண்டவர் என்றால் பிள்ளைகளும் அதே வகையில் தான் இருப்பார்கள். தகப்பனிடம் பெருமை மனப்பான்மை இருந்தால் பிள்ளைகளுக்கும் இதுவே இருக்கும். இதனால் நாம் பெற்றோரின் பலவீனங்களையும் மரபுரிமையாக பெறுகின்றோம். சீர்திருத்தம் அல்லது கண்ணீரால் அல்லது பிற காரியங்களால் நமது பலவீனங்களை நாம் கடந்து போக முடியாது. ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடம் நாம் நம்மை தாழ்த்தி வரும்போது நம்முடைய தோல்விகளையும் பலவீனங்களையும் நாளுக்கு நாள் ஒப்புக்கொள்ளும் போதும் நாம் நம்மை மாற்றிக்கொள்ள முடியும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பிரதான ஆசாரியராக இருக்கிறார். அவர் நம்முடைய பலவீனங்களை தம் தோளில் சுமக்கிறார். நமது பலவீனங்கள், குறைபாடுகள் மற்றும் தோல்விகள் அனைத்தையும் நாம் அவரிடம் கொண்டு செல்லும் பாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். எனவே விசுவாசத்தின் மூலம் நாம் அவரிடம், என் ஆண்டவரே, எனது குறைபாடுகள், தோல்விகள் மற்றும் தவறுகளை நான் ஒப்புக்கொள்கிறேன், என் மீது கிருபையாயிரும், மேலும் இவை அனைத்தின் மீதும் எனக்கு வெற்றியை தாரும் என்று ஜெபிக்க வேண்டும். நம்முடைய பிரதான ஆசாரியராக அவர் நம்முடைய பாரங்களெல்லாம் சுமக்கிறார். ஒன்று பேதுருவின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எந்த விதமான பலவீனம், குறைபாடு அல்லது தோல்வியிலிருந்து நம்மை சுமந்து செல்ல மிகவும் பலமுடையவராக இருக்கிறார் என்று நாம் விசுவாசிக்க வேண்டும். நமது பலவீனங்களிலும் தோல்விகளிலும் அவரே நமது பலமாக இருக்கிறார். அவர் நம்முடைய வழக்கறிஞராகவும் இருக்கிறார். ஒன்று யோவான் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். அவருடைய வாதத்தால் நமது குறைகள் அனைத்தும் தெய்வீக குணங்களாக மாற்றப்படுகின்றது. எபிரேயருக்கு நிருபம் ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இந்த நற்பண்புகள் ஏபோத்தின் ஐந்து பொருட்களால் அடையாளப்படுத்தப்படுகின்றது. பொன், நீலம், ஊதா, கருஞ்சிவப்பு மற்றும் மெல்லிய வஸ்திரம். இந்த ஆடைகள் மூலம் கிறிஸ்துவின் நற்பண்புகள் நம் வாழ்வில் எவ்வாறு பிணைக்கப்பட வேண்டும் என்பதை நமக்கு காட்டுகிறது. ஐந்து என்பது கிருபையின் அடையாளமாகும். நாம் மனப்பூர்வமாக அவருக்கு கீழ்ப்படிவதால் தெய்வீக நற்பண்புகள் நமக்கு கொடுக்கப்படுகின்றது. இங்கே பொன் தெய்வீக சுபாவத்தை பற்றி பேசுகிறது. இதன் மூலம் நாம் பரலோக காரியங்களை அறிந்து கொள்ள முடியும்.
இது கிறிஸ்துவை போன்ற நற்பண்புகளால் வெளிப்படுகிறது. நாம் பலமான நம்பிக்கையுடன் பாடுகளையும் சோதனைகளையும் பொறுமையாய் சகித்து கொள்ளும்போது இந்த நற்பண்புகள் வெளிப்படும். ஒன்று பேதுருவின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம். நீலம் தெய்வீக ஞானத்தையும், ஊதா நிறமானது தேவனுடைய அதிகாரத்தையும், கருஞ்சிவப்பு அவருடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தையும், மெல்லிய வஸ்திரம் தேவனுடைய தூய்மையான வாழ்க்கையும் பற்றி பேசுகிறது.